மார்கழிக் கனவு 30 நாள் 30 பாடல் வரிசையில 11வது பாட்டு இன்னைக்கு கற்றுக்கறவை. கற்றுக்கறவை கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழிய சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர் தம் பொற்கொடியே புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய் சுற்றத்து தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து முகில்வண்ணன் பேர் பாட சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். ஒருத்தருக்கு எப்படிப்பட்ட மனசு இருந்தா தன்னோட சிநேகிதிய இப்படியெல்லாம் கூப்பிட தோணும் சொல்லுங்க பாக்கலாம். மயில் போல அழகா இருக்கிறவ நீ, உன்னோட மனசுல இருக்கிற ஆசை எனக்கு தெரியும். கன்றுகளோட இருக்கிற பசு கிட்ட இருந்து பால் கறக்கிறவன், தன்னை நம்பி இருக்கிற நல்லவர்களை எதிர்த்து வர பகைவர்கள் யாரா இருந்தாலும் அவங்கள எதிர்த்து போராடுற கோபாலன், அவனை உனக்கு ரொம்ப பிடிக்கும், எனக்கு அது தெரியும். இங்க பாரு, நம்மளோட சிநேகிதியர் எல்லாரும் கண்ணனை புகழ்ந்து பாடிட்டு குளிக்க கிளம்பிட்டாங்க. நீ மட்டும் இதையெல்லாம் கேட்டுட்டு இன்னும் தூங்கிட்டே இருக்க, இது நியாயமா அப்படின்னு கடவுளோட அருள் தனக்கு மட்டுமில்லாம எல்லாத்துக்குமே கிடைக்கணும் அப்படின்னு கூப்பிடுறா. அதுதாங்க நம்ம கோதை. இனி நாளைக்கு சந்திக்கலாம் இன்னொரு பாட்டோட.